மதுரையில விஜய் ரசிகர்கள் ஒட்டுன போஸ்டர்னால பயங்கரமான ஒரு பரபரப்பான சூழல் நிலவுது. சோசியல் மீடியால பயங்கரமா அத எடுத்து வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அத பற்றி வந்து விஜய் ரசிகர்களும் பயங்கரமா வந்து கொண்டாடிட்டு வர்றாங்க. அப்படி என்ன ம போஸ்டர் வந்து மதுரையில வந்து ஒட்டப்பட்டு இருந்துச்சு? அதுல இருந்த வாசகங்கள் என்ன? அதுல அவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க? அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோ தொகுப்பு இருக்க போது. அது மட்டுமல்லாமல் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறமா விஜய் ரசிகர்கள் கட்சி கொடிய வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் கொண்டு போய் காட்டி அட்டென்ஷன் வந்து இப்போ சீக் பண்றது வந்து அவங்களுக்கு வேலையா வச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா சேப்பாக்குல வந்து கிரிக்கெட் மேட்ச் நடக்கிறப்ப அங்க கொண்டு போய் கொடிய காட்டுறது. அதுக்கப்புறம் அஜித் படம் ரிலீஸ் ஆகுறப்ப அங்க கொண்டு போய் கொடிய காட்டி செருப்படி வாங்குறது. ஸோ இது மாதிரி பல இடங்கள்ல வந்து செருப்படி வாங்குறது, சாணி அடி வாங்குறது, இது மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா. முதல்ல வந்து இந்த போஸ்டர்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத விஷயத்த பேசிருவோம். அதுக்கப்புறம் வந்து விஜய் ரசிகர் வாங்குன செருப்படிய பத்தி நம்ம பேசுறது சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். போஸ்டர்ல என்ன ஒட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, விஜய்க்கு ஒரு கெட்டப் போட்டிருக்காங்க. அந்த கெட்டப்ல வந்து விஜய்க்கு வந்து அந்த கள்ளழகர் கெட்டப்ல வந்து மூஞ்சிய தூக்கி மாத்தி வச்சு, அப்படியே வந்து ஒரு கெட்டப்லாம் போட்டு, அதுக்கப்புறம் வந்து அதுல வாசகங்கள் வந்து எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்குன்னா, "நீரில்லா இவ்வுலகில் நீரினால் உம்மனம் குளிர வைத்த விவசாயிகளின் நிலை உந்தன் வருகையால் அ தளிரட்டும்" அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதாகப்பட்டது என்னன்னா, அ நீர் இல்லாம நாங்கலாம் வந்து ரொம்ப பஞ்சத்துல இருக்கோம். நீ வந்து வந்ததுக்கு பிறகு வந்து அது வந்து அப்படியே நீர் வந்து அப்படியே கொட்டட்டும். விவசாயிகளுடைய மனசு வந்து குளிரட்டும். நீ வ என்ன சொல்றது? எஜமான் காலடி மண்ணை எடுத்து நெத்தியில பொட்டு வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்றது? விஜய் அண்ணா கால் பட்ட இடத்துல அப்படியே வந்து ஊத்து அப்படியே பொ பொழிச்சு கொளிச்சு கொளிச்சு பொழிச்சு அப்படின்னு தண்ணி அப்படியே வந்துரும். இவங்க புடிச்சு அப்படியே பாசனத்துக்கு விவசாயத்துக்கு திருப்பி விட்டு, அப்படியே நெல்மணி, கில்மணி எல்லாம் வளர்ந்து அப்படியே தள்ளிரும். என்னங்கடா? ஏன்டா டேய் என்னடா வாசகம் இது? இதுக்கும் உங்க அண்ணன் வந்தா வந்து விவசாயிகள்லாம் வந்து அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டுருவாங்களா? அப்படியே நீர் வந்து கொட்டிருமா? வானத்த பொத்துக்கிட்டு உங்க அண்ணன் என்ன வருண பகவானாடா? அவர் வந்ததும் அப்படியே மா மழை வந்து வானத்திலிருந்து கொட்டுறதுக்கு. என்னங்கடா இது? என்னடா வாசகம் இதெல்லாம்? அதுக்கப்புறம் ஆயனே அழகனே. ஆயனேன்னா என்ன ஆய் போவாரா? புரியல. எனக்கு சத்தியமா அதுக்கு வந்து அர்த்தம் தெரியல. ஆயனேன்னு இருக்காய்ங்க. ரெண்டாவது வரி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி. அழகனே அப்படின்னு சொல்லி போஸ்டர்ல இருக்கு. எனக்கு டக்குன்னு வந்து போனது வந்து ஒரு வடிவேல் காமெடிக்கு தான். சுந்தரா டிராவல்ஸ் படத்துல அ சிக்னல்ல ஜாம் பண்ணிருவாங்க. அ வடிவேலும், முரளியும். அங்க வந்து போலீஸ் ஆபீசரா வினு சக்கரவர்த்தி வருவாரு. வர்றப்ப வந்து போய் தள்றா அப்படின்னு சொல்லி அந்த பஸ் நின்னு போயிடும். பஸ்ஸ போய் வடிவேல தள்ள சொல்லுவாரு முரளி. அப்போ வந்து வடிவேலோட பேர் வந்து அழகன். அழகா அப்படின்னு கூப்பிடுவாரு. அப்படி கூப்பிடுவாரு. உடனே வினு சக்கரவர்த்தி சொல்லுவாரு, டேய் அழகேன்னு சொல்லி கூப்பிட்டு என்ன மேட்டரை கரெக்ட் பண்ணிடலான்னு பாக்குறியா? நான் அழகேன்றது ஊருக்கே தெரியும்டா. அப்படின்னா, சார் அழகேன்னு நான் உங்களை சொல்லல சார், அவனை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்லுவாப்ல. அதுக்கப்புறம் வடிவேலை பார்த்ததுக்கு அப்புறம் முரளிக்கு ஒரே அறை விழுகும். வினு சக்கரவர்த்தி அறைவாரு. அரைஞ்சிட்டு இவன் தான் அழகனா? அது மாதிரி டேய் என்னங்கடா விஜய் அண்ணாவோட அழகு என்னடா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அழகனே தமிழ்நாட்டின் தளபதியே அப்படின்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருந்தாங்க. சரியான காமெடி, எனக்குடா சிரிச்சு முடியல. இது ஒரு பக்கம் கூத்துன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆத்துல அழகர்ல இறங்குற அந்த ஒரு இடம் இருக்குல்ல வைகை ஆறு, அங்க வந்து தண்ணியெல்லாம் தூக்கி தெளிச்சிட்டு இருக்காங்க மக்கள். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒருத்தன் அப்படியே மேல ஏறி நின்று கூட்டத்துல வந்து தவெக கொடி இப்படி காட்டிக்கிட்டு இருக்கான், இப்படி இப்படி காட்டிக்கிட்டு இருக்கான். எவனோ ஒரு பையன், நம்ம பையன் நினைக்கிறேன், அங்க கூட்டத்துல இருந்தவன் பார்த்து காண்டாயி, ஏண்டா அஹ் சாமி கும்பிட்டு வீட்டுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை, நாட்டுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை, இங்க போர் வந்து அவன் அவன் செத்துக்கிட்டு இருக்கான், வீடு நல்லா இருக்கணும் நாடு நல்லா இருக்கணும், நாங்க கள்ளழகரை வந்து வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இங்க வந்தா இங்கேயா கொடியை தூக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்த செருப்பு எடுத்து ஒரே எரி அப்படியே கொடியை காட்டிட்டு இருக்கான். கொடிக்கு மேல அப்படி பறந்து பாஸ் ஆகி போய்கிட்டு இருக்கு செருப்பு. அந்த வீடியோ வந்து ட்விட்டர்ல பயங்கரமா ட்ரெண்டிங்ல இருந்துகிட்டு இருக்கு. ஜஸ்ட் மிஸ், நான் அதான் டைட்டிலாவும் வச்சிருப்பேன், ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா அந்த கொடியில பட்டிருக்கும், அந்த கொடி கீழே விழுந்திருக்கும். ஏண்டா செருப்பெடுத்து எரிஞ்சு அதுக்கு வந்து தாவேக்காவுடைய கொடியில பட்டு அந்த கொடி கீழே விழுந்தா அது எவ்வளோ பெரிய அவமரியாதை, அது எவ்வளோ பெரிய அசிங்கம். ஏன்டா உங்களுக்கெல்லாம் அறிவுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையாடா? கொஞ்சம் மிஸ்ஸு, கொஞ்சம் அவன் லைட்டா கொஞ்சம் மேல ஏத்தி பிடிச்சிருந்தானா அந்த செருப்பு வந்து கொடி மேல பட்டு அந்த கொடி கட்சி கொடி கீழே விழுந்திருக்கும். அது எவ்வளோ பெரிய அவமானம் அது. அது எவ்வளோ மீடியால எடுத்து பேசுவாங்க. கொஞ்சமாவது அறிவோட நடந்துக்குங்கடா. கட்சி கொடியை கொண்டு போய் எங்க காட்டுறதுன்ற விவஸ்தை இல்ல. கிரிக்கெட் ஸ்டேடியத்துல, அஜித்தோட படம் ஓடுற இடத்துல, அதுக்கப்புறம் ஆத்துல அழகர் இறங்குற இடத்துல, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னடா இவங்களுடைய மெச்சூரிட்டி, கொஞ்சம் கூட ஒரு அரசியல் புரிதல் இல்ல, அஹ் ஒரு இது இல்லாம இருக்கிறானுங்க. உண்மையிலே பாக்குறப்ப நமக்கு வந்து ஒரு பக்கம் வேதனையாவும் இருக்கு, ஒரு பக்கம் காமெடியாவும் இருக்கு. அது மாதிரி ஒருவேளை தவறி அந்த செருப்பு கொடி மேல பட்டு அந்த கொடி கீழே விழுந்து அது சமூக ஊடகங்கள்ல, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல, யூடியூப்லன்னு பரவ ஆரம்பிச்சதுன்னா அது உங்க கட்சிக்கு தானடா கேவலம். அதனால கொஞ்சமாவது யோசனை பண்ணி நடந்துக்குங்க. எது பண்றதா இருந்தாலும் யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவா வந்து சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். அஹ் நம்ம வீடியோவை நிறைய விஜய் ரசிகர்கள் கண்ணில் படும் வரை ஷேர் செய்யுங்க. முதல் முறை நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.